Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நல்லா எங்களுக்கு ஜம்முன்னு வேலை போய்கிட்டு இருக்குது. ஏன் பாருங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அலிபாய் கத்தாரில் அலிபாய் முருங்கைக்கண்டு ஊண்டி சாதனை படைத்துள்ளார்.
கண்டினியூவாக தண்ணி விடணும். வேரோட இருக்கு, சூப்பராக இருக்கும்.
ஆமாம், கண்டினியூ வேரோட இருக்குது. இப்போ நாங்கள் வந்து முருங்கைக்கன்று நட்டுருக்கப்ப, அதுவும் யாருன்னா நம்ம முகமது அலியார் பாய் தான். சரியா? முருங்கைக்கன்று நட்டு கத்தாரில் சாதனை படைத்த இந்தியர்.
ஒரு ஒருத்தன் என்னென்னவோ சாதனை பண்றான். நம்ம இது ஒரு கண்டை வச்சுதான் சாதனை பண்றோம்.
அங்கே ஒரு தக்காளி பழுத்து போய் கிடக்குது.
அதே நீங்க குடும்பம் பண்ண சரி. தக்காளி கண்டு கேட்டியா? தக்காளி கண்டு வச்சேன்.
ஆமாம், இது இந்த இடம் வேறு ஓட்டுறதுக்கு வசதி இல்லாமல் இருக்குது காக்கா. பாப்பா இன்ஷால்லா நல்லா ஊண்டிட்டீங்களா?
அது உண்மைதான். அது எவ்வளவுக்கு புடுங்க இருந்துச்சோ அந்த அளவுக்கு ஓட்டிட்டேன். அதுக்கு மேல தோண்ட முடியல. அந்த பல்லு கிளவிட்ட பல்லு இல்லாத கிழவி இந்த அந்த இது திம்பா திம்பா அதே மாதிரி கதையா இருந்துச்சு எனக்கு.
ஓகே, ரைட் ரைட் ரைட். இல்லை, அது வந்து என்னென்னா ஒரு இல்லை, அது வந்து என்னென்னா நல்லா ஸ்ட்ராங்காக தோண்டணும்.
நீங்க கண்டினியூவா தண்ணி இல்ல, அது வரும், கண்டிப்பா வரும்.
ஸ்ட்ராங்கான இல்லை, கொஞ்சம் அகலமாக விட்டு தோண்டணும்.
இந்த வேருக்கு அதுக்கு வந்துடும் கண்டிப்பா. நீங்க கண்டினியூவா தண்ணி விடுவோம்.
பாப்போம் இன்ஷால்லா. இது யாழ்ப்பாணமா இல்லை சின்னதா?
யாழ்ப்பாணம் மொத்தம் இருக்கு. எங்க தெரியுமா? நம்ம அந்த பெரிய சேக்கு வீடு, அது இங்க ஒண்ணு.
ஆமாம்
அது பக்கத்துல முருங்கை புடுங்க இல்ல, புளி தருவார்ல, அவர் பக்கம் வெளியே நிக்குது கண்டு, இன்னும் நிக்குது கண்டு.
ஆமாம். ஆ சரி சரி, போதும் போதும், இது போதும்.
அதுக்கு மேல என்ன?
ஆ அரே ம், டீயை குடிங்க, டீயை குடிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக்பெரி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த பிளாக்பெரிங்க.
இதே வந்துருச்சு.
ம்,
அது வராது.
அண்ணன் வரேன்னு சொன்னிச்சு. இப்போ நானே வந்து முகமது பாயி இப்போ வீட்டில் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தோம்ல, முருங்கை கண்டு வச்சுக்கிட்டு இருந்தோம்ல. அப்படியே ஃபோன் அடித்து ஃபஸ்ட்டு அண்ணன் அடிச்சிச்சு ரியாஸ் அண்ணன், எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி வீட்டில் இருக்கேன், வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியா? ஆமாண்ணே. சரி சரி, இந்த வரேன்டா அப்படின்னு சொன்னிச்சு. சரி நான் வாணே, வீட்டில் தானே இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கெல்லாம் நம்ம முதலாளி அம்மா ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு, செய்து என் தம்பி வீட்டில் ஐஸ்கிரீம் இருக்குது, அதை போயிட்டு வாங்கிட்டு வா செய்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே அலிபாய் அள்ளி தூக்கி உள்ளே போட்டுக்கிட்டு இப்போ நான் அலிபாயும் கிளம்பிட்டோம். அவருக்கு ஃபோன் வந்துச்சுனாக்கா அவர்
இப்போ வராது.
ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவருக்கு வந்து தெரியுமா, 6:52க்கு தான் வருமா. எத்தனை பாய்?
6 கரெக்டா 6 மணி.
6 மணிக்கு வருமா. அப்போனா 5:52க்கு வரும்னு நினைக்கிறேன்.
5:52.
52ஆ 92ஆ?
92 வச்சுக்கிறோங்க, ரெண்டா வச்சுக்கணும்.
இந்த இங்கே தான் வந்து முடி வெட்டணும் நோம்புக்குள்ள. செம்மையாக வெட்டி விட்டாங்க. என்ன 5 ரியால் கூட
பரவாயில்ல, அதெல்லாம் என்ன இருக்கு.
பரவாயில்ல.
தலை நல்லா இருந்துச்சா பார்க்க? அவ்வளோ.
ஆ நல்லா இருந்துச்சு. அதான் அலிபாய் வந்து மாப்பிள்ளை மாதிரியே இருந்தார். அவருக்கு என்ன இந்த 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 இங்கே தான் வந்து வேலை பார்த்தேன். இந்த அல்ஃபாரிஸ்ன்னு இருக்கா, ஊதா கலர் போர்டு, ஆ அங்கே தான் அந்த பிக்கப் போட்டு வேலை பார்த்தது.
ஆ ஆமா, கார் சர்வீஸ். இந்த ஆ
நல்லா இருக்குது பார்த்தீங்களா? சவுண்டு கீவுண்டு எதுவும் வரல பார்த்தீங்களா? இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் ஒரு 6:30 மணி 7 மணி ஆகும்போது சும்மா அப்படியே சே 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 சேன்னு இருக்கு.
கூட
டீ குடிக்கிறது, இது பண்ணுறது கொள்வது இப்படிமா நிறையா வந்து இருப்பாங்க. இங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குமே பாய்.
ஆப்போசிட்ல போயிருச்சு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, இந்த அங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது.
என்ன சூப்பர் மார்க்கெட்டு பெருசா? அதான் போயிருச்சே.
பெருசு இல்லை, அது ரீட்டைல் மார்க்கெட். அது
அது ஆமா, அது
இது கடை, இது சூப்பர் மார்க்கெட். ஆ போங்க, மெதுவாக போங்க அப்படியே.
யாரு? சவுதிக்காரர். ம்.
அப்படியே பார்ப்போம். ரெஸ்டாரண்ட் இதெல்லாம் இருக்குது. ஸ்பால் மார்க்கெட்
சோல்மாஸ்டர்.
ரெஸ்டாரண்ட்டு.
பாகிஸ்தான்காரன் தான் அதிகம்.
ம்
அது துவார் வருதுல, அது துவாரில் ஃபர்ஸ்ட் ரைட்டு ஒரு இது இருக்கு.
ம்
என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்கு? மெக்கானிக்கா வண்டி என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்கு?
துவாரில் ஃபஸ்ட் ரைட்டா? துவாரில் ஃபஸ்ட் ரைட் என்னது?
ஏன் புது கடை திறக்கிறாங்க? கடை மீன் மார்க்கெட் இருக்கு.
ஆ
ஏன் கடை திறக்கிறாங்க, எதை கொடுக்குறாங்க பார்த்துட்டு போங்க.
ஜெகேஷ் இப்போ தம்பி வந்தான். தம்பி ஆசிப்பு அப்புறம் சிரிப்போட இருக்கிய வந்தான். வந்துட்டு அதோட டீயை குடிச்சிட்டு அப்படியே போகிறோம். இந்த அண்ணன் எங்கே எந்தண்ணே எந்த இடத்துல நான் விட்டேன்னு சொன்னேன்? இந்த கமர்ஷியல் பேங்கு பக்கத்துலையா? கமர்ஷியல் பேங்கு பக்கத்தில் விட்டுட்டு வந்தாங்களாம்மா. இப்போ நாங்கள் வந்து வந்தோம். இங்கே தான் கறக்கையில் தான் அப்பப்போ அடைச்சிருவாங்களே. அதோட அங்கே பக்கத்தில் கோரி டீ, அதில் போய்ட்டு டீயை குடிச்சிட்டு இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு போகிறோம். என்ன ஆசிப் என்ன பண்ணுற?
திங்கணும் எப்படி 24 மணி நேரம் தின்றுக்கிட்டே இருக்கணும். மடி அல்லா இப்பதான் திண்டான்.
அரபி அல்வா சாப்பிட்றேன். அரபி அல்வா
அரபியல்வா என்னத்த என்ன எனக்கா கொடுக்குற தின்னு.
சாப்பிட்டு வர்ற தம்பி, நல்லா இருக்கு.
தின்னு மாமா, தின்னு.
எப்படி இருக்கு? இனிப்பு அதிகமாக இருக்கு.
ம், நல்லா இருக்குண்ணே.
நீ நல்லாவே இல்லை, சப்புன்னு சாணி மாதிரியே இருந்தாலும் திம்மாவன். அவன் திங்கணும் முடிவு பண்ணிட்டான். அது எப்படி திம்பா? திண்டு முடிச்சுதான் அப்புறம் தான் சொல்லுவாங்க.
ஆனால் இங்கே வந்து இனிப்பு வந்து அதிகமாக இருக்காது அந்த இதில். இந்த போடு எறும்பு மக்கிட்டு உள்ளாக்க.
முக்கியமாக வண்டு பூச்சி எல்லாம் தெரியுது.
இதில் வந்து என்னென்னா ஆசிப்ப ஏலக்காய் வந்து நிறையா சேர்த்துருப்பாங்க இதில். அதுக்கப்புறம் வந்து சுகர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு ஆல்ரெடி சுகராக தானே இருக்குது, அதனால் சுகரை கம்மி பண்ணியிருப்பாங்க. ஆனால்
ஏன்னா அல்வாவே தெரியல, ஃபுல்லா
எல்லாம் பருப்பு தான்.
ஃபுல்லாக பருப்பு தான் இருக்கு.
பருப்பா தான் இருக்கு.
அதுதான் அல்வானா எப்படி இருக்கு?
ஆஹா, நம்ம ஊர்ல அதான் அல்வாவா இது இதான்.
தஞ்சாவூர் கோயிலுக்கு போ, போட்டு வச்சிருப்பாங்க.
நம்ம ஊரில் அல்வாவில் முந்திரி பருப்பை தேடி தேடி சாப்பிடணும். ஆனால் இதில் அல்வாவை தேடணும்.
ம்.
ம்.
ஏன்டா கேட்குறான் அப்படிங்கிற மைண்ட் வேற இருக்குது. ஏன்டா குடுக்க குடுக்க வாங்குறான்னு சொல்லிட்டு.
ஏன்னா உனக்கு
எனக்கு வேணாம், நமக்கு தான் அங்கே 3 டப்பா கிடக்குது. அதில் ஒரு டப்பா தான் தூக்கிட்டு இருந்தேன்.
டேட்டு பாரு, டேட்டு பாரு.
இல்லை டேட்டு இருக்குதுண்ணே, பஹ்ரைனில் இருந்து வந்தது இது.
ம்.
இதில் வந்து நேரம் நேரம் பண்ண.
பின்னாடி அங்கே
இதில் என்ன டேஸ்ட்டு உணர்றீங்க தம்பி ஆசிப்பேன்?
என்னமோ பருப்பு போட்டிருக்காங்க, திங்கிறோம்.
டேஸ்ட் பார்த்தா நிக்க மாட்டேன்.
ஆஹா.
டேஸ்ட் இல்லை. இப்போ வந்து நீ நம்ம ஊர் அல்வா சாப்பிட்றதுக்கு இங்கே சாப்பிட்ற அல்வாவுக்கும் உனக்கு எப்படி இருக்குதுன்னு கேட்குறேன்.
நம்ம ஊரில் அல்வாவாக இருக்கும்,
ம்.
ம்.
இது அல்வா மாதிரி இருக்கு. ம்.
இதான் அல்வா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி சரி சரி.
வேற என்ன பருப்பு இருக்காங்க? தின்னு தின்னு.
முந்திரி பருப்பு.
முந்திரி, அப்புறம்
அதில் இன்னொரு பருப்பு ஒன்று போட்டிருப்பாங்க என்ன பாரு,
மொச்சப்பயிறு.
மொச்சப்பயிறு.
ம்.
இந்த புலி படத்தில் மச்சக்கொட்டையா, மச்சக்கொட்டைன்னு சொன்னது என்ன பேர்? மொச்சக்கொட்டை.
பருப்பு புறம் நீ தின்னுட்டு சும்மா இதை மட்டும் எனக்கு கல்லில் தர்றேன்னு.
அதில் வந்து பாதாமு, முந்திரி, அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷு பிஸ்தாச்சோ சேர்த்துருப்பாங்க.
ம்.
ம்.
ஃப்ரெஷ்ஷு பிஸ்தாச்சோன்னா தெரியுதா? நம்ம பிஸ்தா இருக்குதுல்ல, அதில் ஃப்ரெஷ்ஷாக வரும் பாரு அந்த இது.
ம். சும்மா இருந்தீங்க சொல்லுவேன்.
ம்.
ஆனால் இது நிறையா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், திகட்டுற மாதிரி தெரியாதுண்ணே.
அவன் என்ன சொன்னான் தெரியுதா?
என்னது
சும்மா சாப்பிடும்போது ஏதாவது கெடுக்க இருக்காத.
அது? சரி
ம். ம்.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு. இன்னும் ஒன்று எனக்கு எடுத்துகிட்டு வருவா?
ஆ போதும்.
ஆ
ஆமாம்.
ம். அது நாளைக்கு நான் வந்து எடுத்துக்கிறேன்.
ஆ. இப்போ டேட்டை பாரு தம்பி, அப்படியே மூடி வச்சு டேட்டை பாரு.
ஷர்ட் எங்க போட்டுருக்கு?
அந்த இருக்குல்ல டேட்டு, தான் அங்கிட்டு போட்டிருக்கு பாரு.
எது?
இல்லடா, இங்கே தான் அடிச்சிருப்பாங்க, எங்கே காணோம். தலையில் நோட்டிருக்காங்களா? இது கெட்டு போகாத அல்வாடா.
ஆ, இது டேட் எக்ஸ்பயர் இல்லாததுன்னு நினைக்கிறேன்.
அப்படியே நம்ம அப்படியே நினச்சிக்கிற வேண்டியதான்.
அப்படி தான் நினைக்கிறேன்.
தின்னு, நல்லா இருக்குல்ல, தின்னு,
அந்த பஹ்ரைன் ப்ராடக்ட் ஃபுல்லாமே நல்லா இருக்கு.
அவ்வளோதான், தின்னு.
ஆ சரிண்ணா, போயிட்டு வரேண்ணே.
சரி, போயிட்டு வரோம்.
சரி ஓகே, ஆசிப்பா போயிட்டு வா.
ம்.
ஓகே.
அது இன்னொரு எடுத்து வந்தீங்களே இவன் இப்போ இந்த முடிச்சுட்டு அதை ஸ்டார்ட் பண்ணிடுவான்.
ஆ ஆ
அதனால.
அது பச்சை கலரு. ஆ ஓகே, சரிண்ணா போயிட்டாண்ணே. ஆ சரிங்க. அப்படியே அண்ணன் வந்துச்சு, போனோம், டீ குடித்தோம். டீ குடிச்சிட்டு அப்படியே வந்தாச்சு. அப்படியே வீட்டில் போயிட்டு கொஞ்ச நேரம் உட்கார வேண்டியதுதான் நம்ம. சரிங்களா? நம்ம வீட்டில் முதலாளியும், அதுக்கப்புறம் முதலாளி அம்மா, அதுக்கப்புறம் பசங்க எல்லாருமே அவங்கவுங்க வண்டியை எடுத்துகிட்டு தனித்தனியாக வெளில போயிட்டாங்க. இன்றைக்கி நமக்கு எந்த வேலையும் இல்லை. மதன கலீஃபா போயிட்டு வந்தேன், அது மட்டும்தான் வேலை. தண்ணி திறந்து விட்டேன்.
இன்னும் ஃபுல்லாகலை. இப்படி வந்து அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும் கைஸ். என்ன பண்ணுறது? சரி போவோம், நம்ம வீட்டில் போயிட்டு உட்காருவோம் கொஞ்ச நேரம். ஸோ கைஸ், இப்போ நம்ம ரியாஸ் அண்ணனா ஆசிப் தம்பி வந்தாப்புல வந்துட்டு அதோட அவங்க போயிட்டாங்க. இப்போ நான் வந்து நம்ம காமில் பாய், இஸ்மாயில் பாய் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு எங்கே வந்திருக்கேன்னாக்கா அல் பஹர் அங்கே வந்திருக்கேன். அதாவது எதுக்குனாக்கா அந்த வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இருக்குது பாருங்கள். Tissue paper, kitchen roll, toilet இந்த யூஸ் பண்ணுற அந்த ரோலு, அதுக்கப்புறம் அலுமினியம் கண்டெய்னர், அந்த இதுகள்லாம் இருக்குது பாருங்கள். அது எல்லாமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டில் வேறு லெவலில் கிடைக்கும். ரேட்டு கம்மியாக இருக்குது. அங்கே தான் நான் வந்து இப்போ கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். அது அப்படியே கடையை வந்து பேக் கேமரா போட்டு காட்டுறேன், அப்படியே பாருங்கள். சரியா? இந்த இருக்கு பாருங்கள், இந்த கடைக்கு தான் இப்போ நான் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். அல் பஹர் அதில் தான் வந்து அவங்க போய்கிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம உள்ளே போயிட்டு பார்ப்போம். சரிங்களா? இங்கே பாருங்கள், 20 ரியால். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுடுதண்ணி கிட்ட இருக்குது பாருங்கள், அந்த இது வெறும் 20 ரியாலுக்கு தான் போட்டிருக்காங்க. அப்புறம் அப்படியே பார்த்துருப்போம். அதிலே கொஞ்சம் இதாக உள்ளது வந்து 25 ரியாலு. அப்புறம் கிளினிக்ஸ் இருக்குது. கிளினிக்ஸ் எவ்வளவு? 70 ரூபா இல்லையே ஏங்க? 30 பீஸுங்க. சேர் 50 ரியாலு. இதெல்லாம் நம்ம வந்து இது பண்ண போகிறதுக்கு கிடையாது. இந்த பந்து பார்ப்போம் எவ்வளோன்னு. ஃபுட்பால் இது இல்லை, ரேட்டு ஒட்டலை, ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. காலிங் பெல் 15 ரியால் இது. அதுக்கப்புறம் இந்த பாருங்க எல்இடி 25 ரியால் இது. இது எதுக்குனாக்கா நம்ம இந்த செடியோடு செட் பண்ணி வச்சுக்கலாம் அந்த இது. அதுக்கப்புறம் பாச்சா உருண்டை, 3 பாச்சா உருண்டை. பட் டாய்லெட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பாத்ரூம் இது இருக்குது யூஸ் பண்ணிக்கலாம். அதனால 4 ரியால் தானே. அது சீப் அண்ட் பெஸ்ட்டில் நல்லா கிடைக்கும். அப்படியே பார்ப்போம். ஓகேவா? இந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் இருக்குது பாருங்கள், ஹேங்கரு. அதுக்கப்புறம் அந்த கேஸ் அடுப்பு இருக்குது. இது வந்து குவைத் மார்க்கெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. குவைத்தில் இருக்கிற பொருட்கள்லாம் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டில் போடுவாங்க. இந்த துணி கிளிப்பு இருக்குது பாருங்கள், வெறும் 7 ரியால் தாங்க. சரிங்களா? இது மெசேஜ் கரெக்டுன்னு வந்துக்கிட்டு இருக்குது. வீட்டிலேருந்து மெசேஜ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. வைரஸ் தம்பி தான் மெசேஜ் பண்ணுறான். ஓகே ரைட்டு, பார்த்துக்கலாம். அப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து சிங்கிள் சேருங்க, 25 ரியாலு. உட்காந்துக்கலாம். வா, துணி, அதாவது லைனிங் துணி சொல்லுவாங்கல்ல, அந்த லைனிங் துணி இருக்குது பாருங்கள்.
இது அபாய துணிங்க இது. பரவாயில்லையே. இது எவ்வளோ தெரியலையே. பாய் அங்கே இருக்கும் பாய், அந்த கடையில் இருக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் அபாய துணி, அபாய துணி, லைனிங் துணி, இந்த மாதிரி இதுகள்லாம் இருக்குது. இந்த நம்ம ஊரில் இந்த பாவாடை சட்டை அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இது. இது வந்து நம்ம ஹிஜாபாகவும் யூஸ் பண்ணிக்கலாமே.
செருப்பா அடிப்பாங்க.
அதாவது மாவுமா உம்மம்மா மாவுமா போடுவாங்கல்ல, மாமா மாமா.
கருப்பு ஓகே. தாவணி தாவணி வேற இல்லை, அது குவாலிட்டி அது வேற.
ஆ அதான். இது எவ்வளவு எவ்வளோன்னு தெரில, ரேட்டு ஒட்டலை போல. ஆ பாவம்.
என்னது?
இதுதான் வந்து நம்ம இந்த ஜாமான் வச்சு ஒரு கிஃப்ட் மாதிரியா கொடுப்பாங்க.
25.
25 ரியால். ஆனால் நிறையா இருக்குது. இந்த நம்ம டைல்ஸில் இது ஒட்டிக்கிறது கிளிப்பு, அது 8 ரியால் இது. இப்போ அங்கே பாருங்க சேரு. இது வந்து இது நினைக்கிறேங்க, நம்ம இந்த ட்ரெஸ்ஸு போட்டு வச்சுக்கிற பேஸ்கெட் மாதிரியா வரும்ல, அழுக்கு ட்ரெஸ், அந்த இது 20 ரியால். ஐ குதிரை 110 ரியால். ஆ
1200 போய் டயரை பாருங்க, கட்டி.
போமாங்க. இப்போ நம்ம அந்த இதில் இருந்து அல்பஹர், அதாவது 2 செக்ஷன் வச்சுருக்காங்க. ஒன்று இப்போ நம்ம பார்த்தோம்ல அந்த மாதிரி இது. இப்போ இதில் வந்து இந்த அலுமினியம் பாயில் அந்த இதெல்லாம் இருக்குது. இந்த கேடின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். கேடி அப்படின்னாக்கா குவைத்து, சரிங்களா? இப்போ இதுக்குள்ளே போயிட்டு நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
Super market.
இது அங்கே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்தா இருக்கு. எது இது கண்டெய்னர் பாக்ஸ் தானே கேட்டீங்க?
மச்சான் கண்டெய்னர் பாக்ஸ் எவ்வளோ?
சைஸ்
சைஸ் என்ன பாய்?
மேலே இருக்குன்னா பெருசுலாம்.
க்ளவுஸ்லாம் 12 ரியாலு, 10 ரியாலு, எல்லாம் ரேட்டு கம்மி தான். இதெல்லாம் குவைத்து ப்ராடக்டா இது?
எது?
இது
இது 4.
ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அலுமினிய கண்டெய்னர் வந்து இந்த வெறும் 4 ரியாலு தான்.
இந்த இருக்கு 40.
நிறையா இருக்குது. மொத்தமாக வாங்கி வச்சுக்கிறது இதெல்லாம்.
படப்படம்.
ஹலோ ஆஜிமா, இது கண்டெய்னர் பாக்ஸ் வாங்கவா என்ன?
என்ன பாருங்க,
கண்டெய்னர் பாக்ஸ் அலுமினியம்
இது என்ன மேட்டா? இது
சாப்பாடு போட்டு குடிப்பீல அந்த பாக்ஸ்
இது காருக்கு போடுறதுங்க, காருக்கு.
என்ன வாங்க? சின்னதா பெருசா?
ஆ
மீடியம் சைஸ் வாங்கவா?
ஆஹா, நல்லா குளு குளுன்னு இருக்கு உள்ள. சரி சரி, பாருங்க உங்களுக்கு.
இந்த இருக்குது. வெற்றிக்கு நீங்க பறிச்சாச்சு.
அது சரி, ஏதோ நமக்கு வந்து இல்லை இல்லை சொல்லலை சொல்லலை, அதுதான் நான் சொல்லலை. இல்லை, இந்த மிக்சி 100 ரியாலு. ஃப்ரூட்ஸு.
நல்ல எண்ணங்கள் உள்ள ஆள்கிட்ட சொல்லியாச்சு.
Okay okay okay.
வேற யாருக்கும்
இது ஆட்டோமேட்டிக் மட்டும் மென்ஷன் ஆயிருக்கு.
அட இந்த சின்ன சின்ன கவர்கள்லாம் இருக்குதுங்க இங்கே.
இதே மேனுவல்னா மேனுவல்
இதெல்லாம் கம்மி தாங்க, இதெல்லாம் 7 ரியாலுங்க இவ்வளோ கவரு.
இந்த பாயிட்டு இது உங்க லைசன்ஸ் எங்க?
பாய் உங்க லைசன்ஸ் கொடுங்க, செக் பண்றோம்.
இந்த ஸோ இந்த கவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேரிச்சம்பழம் இதுகள்லாம் வந்து பேக் பண்ணுறதுக்கு கவரு. ஆனால் ரோனுக்கு விட இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. அப்புறம் அதிகமாக தான் இருக்குது.
என்ன பீடின்னு போட்டிருக்கு?
ஆ சேதலி
பஹ்ரைன் தினாரா?
இது இல்லையா? பிரவீன் இல்லையா?
150 ரூபாயா?
பஹ்ரைன் தினார் தான் பீடின்னு போடுவாங்க.
அதான் இங்கே அப்ப 150 ரூபாயில கணக்கு.
இங்கே பாருங்க, கப்பு வெறும் 10 ரியாலு தாங்க.
மதியத்துக்கு இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல.
6 கப், நம்ம ககுவா குடிக்கிற கப்பு அது.
ஆஃபீஸில் நாளைக்கு போகாதீங்க.
பரவாயில்ல ப்ரோ. கத்தி வேணால் வாங்கிக்கிங்க, வெறும் 15 ரியாலு தான். 1 2 3 4 5 6 12 பீஸு.
அதெல்லாம் வேற கடை இருக்கு.
இந்த இங்கேயே இருக்கு பாருங்க.
இவன் தெரிஞ்ச கடை வேற கடை இருக்கு.
இந்த இருக்கு கத்தரிக்கோல் 15 ரியாலுக்கு.
வாங்கிட்டீங்களா? ஏன்
3 சைஸ் 10 10 10 ரியால் தான் லூலுல.
இது எத்தனை இருக்கு? 10 இருக்குல்ல?
ப்ரோ அது பிடிங்க, அப்படியே எடுங்க.
சின்னது 10, அதோட சின்னது.
3 3 10.
இது இங்கே பாருங்க,
டெய்லரிங்க்கு உள்ள கத்தரி நல்லா கோல்டன் கலரில் உள்ளது.
அப்படியே இது இது. அப்படின்னா இது
வெறும் 15 ரியாலு தான். ஆனால் நல்லா இருக்கு, நல்லா வெட்டு வெட்டி போடுவேன் வெட்டி அப்படின்ற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. வெறும் 15 ரியாலு தான். கிட்டத்தட்ட ரோனக்கும் ராமிஸோட கம்பேர் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் அவங்கள விட இவங்க கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்காங்க. ஏன்னா நான் லாஸ்ட் டைம் நான் போகும்போது இது வந்து கோல்டன் கலரில் வருதுல, அதில் வந்து சும்மா நார்மலாக தான் வந்து 12 ரியாலுக்கு எடுத்தேன். இது பெருசு, ஆனால் நான் எடுத்தது அதை விட கொஞ்சம் சின்னதாக எடுத்தேன் அந்த இது. அதுக்கப்புறம் வந்து குட்டி இது இருக்குது. இது எவ்வளோன்னு தெரியல, இது கம்மியாக தான் ரேட் இருக்குது. நான் ரேட்டு வந்து விட்டுறேன். இது நம்ம அங்கே எடுத்துகிட்டு போனோம்னா சொல்லுவாங்க என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லி. கத்தி வகைகள் எல்லாமே இருக்குது. வாங்க ஒன்ஸ் வந்து நீங்கள் அல் பஹாரை வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அந்த அந்த இதில் செஞ்ச கூடைகள் அது இது எல்லாமே இருக்குது. அப்புறம் அந்த கல்லாப்பெட்டி, நம்ம ஏதாவது சின்ன குழந்தை 10 ரியால் தான், நம்ம இப்படி பாம்பு மாதிரி வரும். அதில் வந்து சின்ன சின்ன பொருட்கள் இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அதாவது கம்மல், என்னது கேர்பின்னு, அதுக்கப்புறம் ப்ரூச்சு, இந்த இதெல்லாம் வந்து உள்ள ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா நல்ல ஒரு ப்ரைஸ் வருது சரிங்களா. அப்புறம் இது என்னது, இது என்னது ப்ரோ?
இது காசு இதான் உண்டியலா பாய்?
உண்டியல் தான். இதுவும் உண்டியல் தாங்க, காசு போட்டு வச்சுக்கலாம். சரிங்களா. அடுத்தது வந்து இந்த சேர் வந்து 50 ரியாலு. அப்புறம் குட்டி பேக் இருக்குது பாருங்க, இது லஞ்ச் பேக். இது சின்ன குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் பேக் வச்சு கொடுத்துறது. இந்த கையில் வச்சுட்டு இது போவாங்க. நல்லா இருக்கா? எவ்வளோன்னு கேட்டிங்கனாக்கா ப்ரைஸ் போடலங்க. இது எவ்வளோ? 25 ரியால் தான் நம்ம போட்டிருக்காங்க. 20 ரியால். இது 12 ரியால். அது என்னன்னா தண்ணியை உள்ளே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ஏர் அடித்து அதுக்கப்புறம் ஒரு தடவை ஒன்ஸ் அமுக்கணும்னா அப்படியே ஸ்ப்ரே மாதிரி அப்படியே வரும். அந்த இது சரிங்களா? இங்கே பாருங்க, 150 ரியாலுக்கு சின்ன குழந்தைங்களுக்கு ஊஞ்சா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சின்ன குழந்தைங்க, அதாவது 2 வயசு குழந்தை இந்த மாதிரி உங்களை வந்து உட்கார வச்சு இது பண்ணிடலாம். அதுக்கப்புறம் செட்டாப் இருக்கு. செட்டாப்னாக்கா ஹேண்ட் ஷவர், டாய்லெட் அந்த இது. இதெல்லாம் எவ்வளோ என்ன ஏதுன்னு தெரியலங்க.
17 ரூபா பாய்.
இங்கே பாருங்க, வெறும் 8 ரியாலுங்க. கத்தி வெறும் 8 ரியால். நல்லா இருக்கு. எல்இடி ரவுண்ட் ரவுண்டாக வருது. அது 12 ரியால். ஓகே.
இங்கே பாருங்க, சின்ன குழந்தைங்களுக்கு உள்ள ட்ரெஸ்ஸு 15 ரியாலு. மொத்தம் வந்து இதில் எத்தனை பீஸ் இருக்குன்னா, கவர் பண்ணி வச்சுருக்காங்க, ஓப்பன் பண்ண முடியாத அளவுக்கு. நிறையா இருக்குது உள்ளக்க. இங்கே பாருங்க,
15 ரூபாய்க்கு வாங்கலாம்.
இது பெரிய ஆட்களுக்கு உள்ளது, வித்து கவரோட இருக்குது. 15 ரியால்னா ஓகே, வாங்கலாம்.
ம்.